சொல்லுங்க சொல்லுங்க, பழசெல்லாம் நினைக்காத, முடிஞ்சிச்சு பிரசங்கம். ஹல்லேலூயா. ஹே ஹல்லேலூயா. நல்லா கையை தட்டி. இதை தான் கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, பழசெல்லாம் நினைக்காத மெர்லின், பழசெல்லாம் நினைக்காத. ஆமே, நான் பயப்படுறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. பிரதர், பழசெல்லாம் நினைக்காதீங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி இருக்கனே, பழசெல்லாம் நினைக்க கூடாது. பக்கத்து பசங்க பழசெல்லாம் நினைக்காத. பழசெல்லாம் நினைச்சேனா சொல்லுங்க, பழசெல்லாம் நினைச்சேனா பழசாவே இருப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புதுசாகணும்னு ஆசை? அப்ப புதுசா யோசிங்க, புதுசா நினைங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டேங்க. கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. சில பேர் ட்ரெஸ் தான் புதுசாச்சு, சில பேர் வாகனம் தான் புதுசாச்சு, சில பேர் வீடு தான் புதுசாச்சு. ஆனா மனசு இன்னும் தேஞ்ச டப்பாவே நிறைய அடி வாங்கி கிடக்குது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. உங்கள் இருதயம் நல்ல ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. புதுசா மாறுச்சுன்னா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. ஹல்லேலூயா. கையை தட்டுங்க பார்க்கலாம். உன் இருதயம் புதுசா மாறுச்சுன்னா பழைய ட்ரெஸ்ஸை போட்டா கூட தேவனுடைய ஆளுகையில நல்லா இருக்கிறேன், சூப்பரா இருக்கேன்னு சொல்லுவேன். நீ புது ட்ரெஸ் போட்டா கூட உன் இதயம் பழசா இருந்ததுன்னா இன்னும் அந்த அந்த இன்னொரு 1000 ரூபாய் கொடுத்து அதை வாங்கி போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். நீ திருந்தவே மாட்ட, பழசாவே கெடு. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. இப்போ மாற வேண்டியது வெளியே இல்லை, மாற வேண்டியது உள்ள. எல்லாம் சொல்லுங்க, மாற வேண்டியது வெளியே இல்லை, மாற வேண்டியது உள்ள. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறா, முந்தினவைகளை நினைக்காதே, முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே. சொல்லுங்க, பூர்வமானதை சிந்திக்காதே. ஆமா, ஹல்லேலூயா. இன்னும் நிறைய பேர் அவங்க அப்பனை திட்டினுக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் அவனை தாத்தனை திட்டினுக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் பூட்டனை திட்டினுக்கிறானுங்க. இந்த ஆள் மட்டும் உஷாரா இருந்தானா? ஆமென்னு சொல்ல மாட்டீங்களே. எனக்கு எவ்வளோ சொத்து இருக்கும், நான் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை, நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி. உண்மைதான், கசப்பான உண்மைதான். இல்லை உஷார் இல்லாம விட்டுட்டாங்க அப்படின்னு உண்மைதான். ஆனா இன்னும் அதையே உட்காந்து எவ்வளோ நாள் தான் உட்கார போறேன்? ஆமே, உங்க தாத்தனுக்கு தாத்தன், பூட்டனுக்கு பூட்டன் கத்தருகிறாரு. ஆமென். ஹல்லேலூயா. அவரை விட ஐஸ்வர்ய சம்பன் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். ஆபிரகாமிலும் ஈசாக்கிலும் யாக்கோபிலும் பெரியவர். பூமி தாங்க முடியாத சொத்தை வைத்திருந்தாங்களே, அவங்கள காட்டிலும் பெரியவர். அடுத்த வாரம் ஒரு பாட்டு பாட போறேன். ஆமென். ஹல்லேலூயா. நல்ல குத்துப்பாட்டு அது. ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து எனக்கு தந்த பாட்டு. ஆமென். இன்னைக்கு பாடணும்னு நினைச்சேன், பட் நேரம் இல்லை. ஆமென் சொல்ல மாட்டீங்களே. ஹல்லேலூயா. பாருங்க, பெரியவர் அந்த வார்த்தை அதுல வரும். நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், பெரியவர் பெரியவர்னு சொன்னா, அப்பப்போ கர்த்தர் பெரியவர்னு சொன்னா நம்ப மாட்டீங்க, பணம் வருது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமேன்னு? இல்லை சொல்லுங்க, கர்த்தர் பெரியவர். சொல்லுங்க, கர்த்தர் பெரியவர்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, நான் செய்தி விட்டுற போறேன். முந்தினவைகளை நினைக்காதீங்க, முந்தினவைகளை நினைக்காதீங்க. ஆமென். பூர்வமானது என்னன்னா அதான் ஆயா தாத்தா பாட்டன் பூட்டன், நான் என் சொந்த ஊர்லயே இருந்திருக்கலாம் போல, இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறேன். பூர்வமானதெல்லாம் யோசிக்க கூடாது. ஆமென் சொல்ல மாட்டீங்களே. முந்தினதுன்னா உன் லைஃப், பூர்வமானதுன்னா உங்க அப்பா தாத்தா பூட்ட லைஃப். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பூர்வமானது என்னது? உங்க சந்ததிகள் இருந்தது நினைக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. முந்தின விழானது பிரசன்ட், உன்னோட வாழ்க்கை நினைக்கிறது. ஆமென் சொல்ல மாட்டீங்களே. நான் சொல்றேன், சில இடத்துல நீ தடுமாறினது உண்மைதான், சில இடங்களில் வாய்ப்புகளை விட்டது உண்மைதான், சில நேரங்களில் நீ தோத்து போனது உண்மைதான். ஆனா அதையே உட்காந்துட்டு யோசிச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தேன்னா பிசாசு ஏறி ஏறி மிதிச்சு உன்னை எழும்ப விடாம பண்ணிடுவான். நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம். கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தலாமா? ஹல்லேலூயா. இன்னும் நான் முடியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் சொல்லுங்க? பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறேனே. இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே. போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறேனே. கிருப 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 கிருப, ஏய் கிருப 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 கிருப. ஏய் நான் இல்லப்பா, என் பலன் இல்லப்பா, நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருபா. நான் இல்ல, என் பலன் இல்ல, எல்லாம் கிருப. தலைக்கு மேல கை தட்டு. கிருபா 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 கிருபா, ஓ கிருபா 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 கிருபா. இவ்வளவு போராட்டங்கள் வந்தும், இவ்வளவு கஷ்டங்கள் வந்தும், பழைய காலம், கடந்த காலம், பூர்வமானது எல்லாம் கசப்பான அனுபவம், எல்லாம் தோற்று போன அனுபவம், எல்லாம் கைவிடப்படுகிற அனுபவம், எல்லாம் ஏமாத்துற ஒரு அனுபவம். அதை தாண்டி நம்ம இது வரைக்கும் வந்து நிக்கிறோம்னா ஆண்டுடைய கிருபை. கொஞ்சம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏய் நீ பெரிய ஆள்றா, ஏ நீ பெரிய ஆளுடி, சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? சும்மா ஒண்ணும் இல்லாதவன் தூக்கு போட்டு சாவுறான். உனக்கு இருக்கிற பிரச்சனை இருக்குது, ஐயோயோ. ஹல்லேலூயா. உன்னை விட சின்ன சின்ன பிரச்சனை என்ன பண்ணுது? ஆமா, நார்த் இந்தியால பானிபூரி 2 பானிபூரி தரலன்னு சொல்லிட்டு நடு ரோட்ல உட்காந்து டிராபிக் பண்ணிச்சான் ஒரு பொம்பளை. நியூஸ் படிச்சீங்களா நீங்க? நீ நம்மளுக்கு ஹalleluya, ஹalleluya சொல்லுங்க, கைகளை உயர்த்தி. தற்கொலை பத்தி சொன்னா சொல்லிக்கினே இருக்கலாம். ஆமென். கவனிங்க, சின்ன சின்ன பிரச்சனைலாம் செத்து போயிடுறாங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனை, ஆமென் சொல்ல மாட்டீங்களே. ஒருத்தன் நல்லா இருக்கிற கூட நம்ம பிரச்சனை கேட்டால் ஹார்ட் அட்டாக் செத்துருவான். அவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிக்கிறேன்னா ஆமென் சொல்ல மாட்டீங்களே. ஆண்டவர் உங்க மேல ரொம்ப நேசமா இருக்கிறாரு. உங்களுக்காக ஏதோ ஒண்ணு செய்ய முடியாத ஒரு பெரிய திட்டத்தை உங்கள் மேல இந்த காலையில் வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியான திருவுளப்படுத்துகிறார். உன்னை கொண்டு ஒரு நோக்கம் உண்டு. உன்னை கொண்டு செய்து முடிப்பதை அவர் உன்னை கொண்டுதான் செய்யணும். பொறுமையாரு, பொறுத்துரு, அவசரப்படாத, விசுவாசத்தை விட்டு பின்வாங்காத. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன்னை கொண்டு செய்துதான் முடிப்பார். பக்கத்தை பாஸ் சொல்லு, பொறுமையாரு, அவசரப்படாத, அவசரப்படாத. சூழ்நிலை வித்தியாசமா இருக்குன்னு கால்குலேட் பண்றாத. உன்னை கொண்டுதான் அவர் செய்யணும் அவருக்கு ஆசை. எத்தனை பேருக்கு ஆசை? ஆமா. பக்கத்தை பாஸ் சொல்லு, அப்ப கொஞ்சம் அடக்கமாயிரு, கொஞ்சம் பொறுமையாயிரு. இல்ல சொல்லு, கொஞ்சம் பொறுமையாயிரு, அவசரப்படாத. ஹalleluya. ஜெபிக்கத்தை விட்டுறாத, வேத வாசியத்தை விட்டுறாத, ஊழியம் செய்யத்தை விட்டுறாத, பரிசுத்த வாங்கிக்கத்தை விட்டுறாத. பொறுமையாரு, பொறுமையாரு, பொறுமையாரு. எவ்வளவு தாமதமாகுதோ சொல்லுங்க, எவ்வளவு தாமதமாகுதோ அவ்வளவு பெருசா கர்த்தர் உன்னை கொண்டு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஹalleluya. ஆமென். முந்தின நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்காத. 19ஆம் வசனம் வராம் பாரு. ஆமென். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கையை தட்டி யாரா நல்ல விசுவாசம் முடியுங்களா? ஒரு புதிய காரியத்தை செய்ய சொல்லும் போது விசில் அடிச்சு எழுந்து நின்று ஏதனா ஒரு டான்ஸ் ஆடி, ஹே ஹalleluya. பழச நினைக்காத, அதிலே விழுந்துராத, தேங்கி கிடக்காத. நீ தேங்கி நிற்கிற நதி அல்ல, தேங்கி நிற்கிற நாற்றம் அடித்த தண்ணீர் அல்ல, கண்மலை இயேசுவினிடத்தில் ஓடி வருகிற ஜீவ நதி. உன்னை யாராலும் தேங்கி வைக்க முடியாது. எத்தனை இடர்கள் வந்தாலும் வெள்ளம் போல பாய்ந்து வேரோடு பிடுங்கி கொண்டு போவா. தேங்கி நிற்கிற நாற்றம் அடித்த நீர் அல்ல, ஆறு இல்ல, குளம் இல்ல, கண்மலையிலிருந்து உற்பத்தி ஆகிற ஜீவநதி. ஹalleluya. தேங்கி நிற்கிற தண்ணி இல்லைங்க, தேங்கி நிற்கிற தண்ணி இல்ல, கிணத்து தவளை இல்லைங்க. கண்மலையிலிருந்து ஓடி வருகிற தேவனிடத்திலிருந்து உற்பத்தி ஆகி ஓடி வருகிற ஜீவநதி. நான் போகிற இடமெல்லாம் பரிசுத்தம், நான் போகிற இடமெல்லாம் ஆரோக்கியம், நான் போகிற இடமெல்லாம் செழிப்பு. நான் போயிட்டே இருக்கணும், நிக்க கூடாது. அதான் செய்தி தலைப்பு. நான் போய்கிட்டே இருக்கணும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹalleluya. பழசெல்லாம் யோசிச்சு யோசிச்சு உட்காந்துடக்கூடாது. ஆமென். ஓடிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் சொல்லுங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க. நீங்க ஓடுறத, நீங்க முன்னேற்றத தடுக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். ஆமென் சொல்ல மாட்டீங்களே? ஹalleluya. விமர்சனங்கள். What's that?
விமர்சனங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஒருத்தன் சும்மா அப்படி எழுந்து வந்தால் ஒருத்தன் பிடிக்காது. ஆமென். ஒன்று அது அப்படி இப்போ அதனால தான் இவன் அப்படின்னு. ஆமென்னு சொல்ல பார்க்கலாம். இந்த பாலா படுற பாடு இருக்குதே, பாலா போச்சு படம் நடிச்சு. ஆமே, புரியலன்னா விடுங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. ஒருத்தன் முன்னேறி வரானா, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே, அவன் ஓட்டத்தை தடுக்கிறது. ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டேங்க. ஆனால் சுய ஓட்டத்தில் ஓடுனீங்கன்னா உசேன் போல்டு தெரியுமா? யார் உசேன் போல்டு? ரன்னிங் ரேஸ் ஓடுறேன், கேள்வி கேட்காம போயின்னு இருந்தால் தான் ஸ்பீடாக போக முடியும்னு நினைக்கிறேன். அவன் உலகத்திலே மின்னல் வேக மனிதன் என்று சொல்லி அவனுக்கு பேர். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இப்போ போயிட்டு ஸ்டில் now Usain Bolt எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறான்னு ஒரு யூடியூப்ல போய் தட்டி, ஒரு கூகுள் போய் சர்ச் பண்ணி பாருங்க, தட்டி பாருங்க. வீல் சேர்ல உட்காந்துக்கிறான், அவனால் நடக்க முடியல. உலகத்திலே அதிவேகமாய் ஓடக்கூடிய மனிதன், அவனை போல யாருமே கிடையாது. அவனோட ரெக்கார்டை முறியடிக்க இனிமே முடியாதுன்னு கூட சொல்றாங்க. வீல் சேர்ல உட்காந்துக்கிறாயா. சுய பலத்தை நம்பி ஓடாத. ஹல்லேலூயா. சுய பலத்தோடு ஓடும் போது வேகமாக ஓடுவ, திடீர்னு தேங்கிடுவ, அதுக்கப்புறம் யாரும் உன்னை தூக்கி விட இருக்க மாட்டாங்க. சரி, இப்போ கூட்டம் தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் ஆயிக்கணும்னு சொல்ல போகிறேன். முந்தின விலை இவன் ஓட்டத்தை தடுக்கிறது எது? ஃபர்ஸ்ட் ஓட்டத்தை தடுக்கிறது எது அப்படின்னா, ஆமென், ஹல்லேலூயா. ஓட்டத்தை தடுக்கிறதுன்னா பழசெல்லாம் யோசனை உட்காந்துக்கிறது. பக்கத்தை பச பழசெல்லாம் யோசனை உட்காந்துக்கிறாத. இன்னொன்று சொல்லட்டுமா? உங்கள் வாழ்க்கையில் உங்களை தொடர்ந்து ஓட வைக்க தான் சில நேரத்தில் என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஆண்டவர் சில தடைகளும் சில பிரச்சனையுமே அனுமதிக்கிறார். தராருன்னு சொல்ல அனுமதிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சரி போகட்டும், நேரம் இல்லை. பழசை யோசிக்காத. பார்த்து பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பழசை யோசிக்காத. உன்னுடைய பழசை யோசிக்காத, உங்கள் சந்ததியுடைய பழசை யோசிக்காத. அவ்வளோதான். பூர்வமானதுன்னா சந்ததி. ஆமென், ஹல்லேலூயா. அப்புறம் என்ன சொல்லுது? முந்தினவைகள்னா என்னுடையது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? எதுவுமே நினைக்காதீங்க. எல்லாம் சொல்லுங்க, எதுவுமே நினைக்காதீங்க. அதெல்லாம் நினைச்சா உன்னால் ஓட முடியாது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? ஹல்லேலூயா. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். கையை தட்டுங்க. இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே தோன்றும். ஐயோ விசுவாசம் இல்லையா உங்களை? நல்லா கையை தட்டுங்க. இப்பொழுதே தோன்ற போகிறது, இப்பொழுதே தோன்ற போகிறது. எப்போ நான் பழச நினைக்கலையோ, எப்பயும் முந்தினதை நினைக்கலையோ, பழச நினைக்கிறேன்னா கர்த்தர் விசுவாசிக்கல. பழசியை இன்னும் யோசிச்சிருந்தா, முந்தினதுலேயே யோசிச்சிருந்தா, அவன் தாட்டம் பூட்டம் வர வேண்டியது சொத்து அதையே யோசிச்சிருந்தா நீ கர்த்தர் விசுவாசிக்கலன்னு அர்த்தம். புரியுதா உனக்கு? ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே? ஆமேன். பக்கத்துல பாட்டு நல்லா ஒரு உழுக்கு உலுக்கி சொல்லுங்க, புரியுதா உனக்கு? பழசையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஆமே வர வேண்டியது அதையே யோசிச்சு உட்காந்து இருந்தீங்கன்னா நீ கர்த்தரை சரியா விசுவாசிக்கல.
ஹalleluya. ஆமென். Thank you Jesus. அப்ப கவனிங்க, இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இதுல ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா, புதிய காரியம், வனாந்தரத்துல ஆறு உண்டாக்குறது, இதெல்லாம் சொன்னீங்கன்னா அதான் இல்லை. ஆமென். சொல்லு. ரெண்டு வார்த்தை இதுல முக்கியமானது என்னதுன்னா, இதோன்றதும் இப்போன்றதும். பக்கத்தை சொல்லு, இதோ இப்போ. சொல்லுங்க, இதோ இப்போ. சொல்லுங்க, இப்போ, நவ். இப்போ தேவ பிரசன்னத்தில் ஆவி நிறைந்து சொல்ல போறோம். ஹalleluya. அந்த புதிய காரியம், அந்த வனாந்தரத்துல ஆறுகள் ஓடுற அந்த காரியம், உண்டாக்குகிற அந்த அதிசயம். ஆமென்னு சொல்ல மாட்டேன். இதெல்லாம் எப்ப நடக்க போகுது தெரியுமா? சொல்லுங்க, இதோ இப்போ. சொல்லுங்க, இதோ இதோ வந்துடுச்சு, இப்போ நடக்க போகுது, இதோ வந்துடுச்சு. இப்போ நீ சொல்லும் போது தேவ தூதன் உங்களுக்காக வேலை செய்வானாக. அதோ இல்ல, அப்போ நடக்க இல்ல, இதோ. அதோனா தூரம், இதோனா பக்கத்துல. சொல்லுங்க, இதோனா பக்கத்துல. அப்போ.